லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல விஜய், த்ரிஷா இவங்கெல்லாம் முன்னணி கதாபாத்திரத்துல நடிச்சு பெரிய அளவு வரவேற்பை பெற்று வெற்றி திரைப்படமா உருவாகின படம் தான் லியோ திரைப்படம். இந்த படத்துல நான் ரெடி தான் வரவா அப்படின்ற பாடல் வந்து மிகப்பெரிய அளவுக்காக இருந்துச்சு. இந்த பாடலுக்கு நடன இயக்குனரா இருந்தவர் தான் dinesh. இந்த பாடலை மட்டுமே கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் ஆடி இருந்தாங்க. ஆனா அதுல ஆடிய நடன கலைஞர்களுக்கு சரியான சம்பளம் வந்து போய் சேரல அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்து பலருமே அவங்களுக்கான நியாயத்தை கேட்டு போராடினாங்க. ஆனா அதுக்கு வந்து எந்த ஒரு பலனுமே கிடைக்கல. அந்த பாட்டுல மட்டுமே 35 லட்சம் ரூபாய் வரைக்குமே முறைகேடு செஞ்சிருக்கிறதா நடன இயக்குநர்கள் சங்கத்துடைய தலைவரான dinesh master மேல வந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. மேலும் தமிழ்நாடு திரைப்பட தொலைக்காட்சி நடன கலைஞர்கள் அதோட நடன இயக்குநர்கள் சங்கம் இருக்கு இல்லையா, அந்த சங்கத்துடைய தலைவரா இருக்கக்கூடியவர் தான் dinesh. கனடாவில வசிச்சுட்டு வரக்கூடிய நடன இயக்குனரா இருக்கக்கூடிய கௌரி சங்கர் அப்படின்றவரை dinesh master தாக்கி இருக்கிறதா சொல்லி ஒரு புகாரும் இருக்கு. அதனால இந்த குற்றச்சாட்டுகளுக்காக dinesh மாஸ்டரை தலைவருடைய பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகளும் விடுத்திருக்கிறாங்க. தற்போது பதவி விலகிறதுக்கான படிதத்துல வந்து அவர் கையெழுத்திட மறுத்திருக்கிறதால dinesh மற்றும் கல்யாண ஆதரவர்களுக்கு இடையே வந்துட்டு பெரிய அளவுக்கான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்க நிலையில தலைவர் பதவியிலிருந்து dinesh விலக வேணும் அப்படின்னு கூறியிருக்கக்கூடிய கல்யாண ஆதரவுகள் வந்து 100க்கும் மேற்பட்டானோர் வந்து சங்க அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்ததா தகவல் அறிஞ்சு வந்திருக்கக்கூடிய போலீசார் வந்து இரு தரப்புலையுமே பேச்சுவார்த்தை நடத்திட்டும் வராங்க.